வீட்டில் பயங்கர கோவமாக இருக்காங்க. அப்படியே அங்கேருந்து வராங்க. ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருடி, வெளியே உன்னை வந்துட்டு பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அங்கே போய் என்ன சொல்ல போகிற? நான் இன்னும் படிக்க போகிறேன்னு சொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஈஸ்வரி கோவமாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்க மாமா, இவ படிக்கலாம் கூடாது. நீங்கள் இவகிட்ட இப்போவே சொல்லிவிடுங்க. வெளியே போயிட்டு என்ன சொல்லணும், நான் மாசமாக இருக்கேன், இதுக்கு மேலே நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு இவ வாயாலே இவ சொல்லட்டும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஆமாம் ஈஸ்வரி, நீ சொல்கிறது கூட கரெக்டாக தான் இருக்குது. இங்கே பாரு தமிழ், நீ வெளியே போயிட்டு அதே மாதிரி சொல்லிடுமா. இந்த வீட்டிலேருந்து ஒருத்தர் டாக்டர் படிக்கிறதுன்றது நடக்காத ஒரு விஷயம், அப்படி நான் நடக்கவும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே தமிழ் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்குள்ளே கஷ்டப்படுறாங்க. எல்லாருமே சேர்ந்து வெளியே வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, இங்கே பாருங்க தமிழ், நீங்கள் வந்து மாநிலத்திலேயே 3வது இடத்துல வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லை, 700 மார்க் எடுத்திருக்கீங்க. எப்படி உங்களால் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சுது அப்படின்னு கேட்குறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே எங்கள் மாமா, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே சேர்ந்து என்னை என்கரேஜ் பண்ணாங்க. அதனால தான் நான் இப்படி எழுத முடிஞ்சுது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படி சந்தோஷப்படுறாங்க. ராஜாங்கத்தை கேட்குறாங்க, எப்படி உங்கள் மருமக இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, இதுக்கு மேலே நீங்கள் டாக்டர் படிக்க வைப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ கண்டிப்பாக நல்லா மார்க் எடுத்திருக்கா, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, என் மருமக நல்லா படிப்பான்னு எனக்கு தெரியும், எனக்கு நிறைய பெருமையை தேடி கொடுத்துருக்கா அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே பின்னாடி நின்று ஈஸ்வரி, சித்ரா ரெண்டு பேருமே அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா எப்படி பெல்ட் அடிக்கிறாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அவர் அப்படி தான் அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன தமிழ் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், என்ன பண்ண போகிறீங்க, அடுத்து டாக்டர் படிக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. இல்லை எனக்கும் டாக்டர் படிக்கணும்னு ஆசை தான், ஆனால் என்னால் இப்போ இருக்க சூழ்நிலை படிக்க முடியாது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஏன் எதுக்காக இவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க படிக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாமே மீடியா எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை என்னால் முடியாது, நான் வந்து இப்போ மாசமாக இருக்கேன், 5 மாதமாக இருக்கேன், எனக்கு இப்போ குழந்தை பிறக்க போகுது, குழந்தை பிறந்தா குழந்தைய நான் கூட இருந்து பார்த்துக்கணும், என்னாலலாம் இதுக்கு மேலே படிக்க முடியாது, ஆனால் குழந்தை கொஞ்சம் பெருசானா கண்டிப்பாக நான் டாக்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அது ஒரே ஒரு காரணம் தான், வேறு எந்த காரணமும் இல்லை. எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நான் டாக்டர் ஆகணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை, கண்டிப்பாக குழந்தை பிறந்து வளர்ந்த உடனே நான் டாக்டருக்கு படிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களும் சம்மதம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா, ஆனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, இவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, ஆனால் உங்களால் டாக்டர் படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஒய்ஃப் இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சேதுவை கூப்பிட்டு கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, தமிழ் நல்லா படிக்கிற பொண்ணு, அதனால் நல்ல மார்க் எடுப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு பெருமையாக தான் இருக்குது, அதுவும் ஒரு கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு ஒரு டாக்டர் படிக்கிறதுக்கு, அதுவும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் இவ்வளோ மார்க் எடுத்தது பெரிய விஷயம், என் பொண்டாட்டி அதை சாதிச்சிருக்கா, எனக்கு ரொம்ப பெருமை தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காரு. அங்கேருந்து அப்படி தமிழ் எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மலர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, எனக்கு டாக்டர் ஆகணுன்றது ஒரு கனவு தெரியுமா, ஆனால் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு, அதுவும் எங்கள் அண்ணன் எப்படி இவளுக்கு ஆப்பு வச்சிருக்காரு பார்த்தியா அதுவும் அவ கையாலேயே அவ கண்ணை குத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே தமிழ்கிட்ட வராங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், என்ன டாக்டர் ஆகணும்னு ரொம்ப கனவு கண்டியா என்ன? எங்கள் அண்ணன் உனக்கு எப்படி ஆப்பு வச்சாருன்னு பார்த்தியா? இப்படி தான் உனக்கு நடக்கும், எந்த நல்லதுமே உனக்கு நடக்காது. எவ்வளோ திமிரு இருந்தால் இன்னைக்கு நாங்கள் எந்த கொட்டாயில் இருக்கணும்னு பார்த்தல, ஒரு ஓலை இதுவில் இருக்கும். நாங்கள் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே நீ தாண்டி காரணம், நீ தான் காரணம். உனக்கு நல்லது நடந்துருமா என்ன? நீ போய் டாக்டர் படிக்க போறியா? அப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. பாத்தியா எப்படி ஆப்பு வச்சாங்கன்னு பாத்தியா? ஒன்று உன் வாயாலேயே சொல்ல வச்சாங்க பாரு, இனிமேல் டாக்டர் நான் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அதுதான் அதுதான் என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா சொல்கிறாங்க. தாமரை சொல்கிறாங்க, உனக்கு ஒன்று தெரியுமா, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன், இந்தா புடி அப்படின்னு கொடுக்குறாங்க. வாங்கி பார்க்குறாங்க தமிழ். பார்த்தா அதில் அந்த டாக்டர் செட்டு அந்த இது எல்லாமே இருக்குது. அப்படியே பொம்மையில் அப்படியே பார்க்குறாங்க. இது என்ன தெரியுமா, டாக்டர் செட்டு, இதை நீ வச்சுக்கோ, நான் டாக்டர் ஆகிட்டேன், நான் டாக்டர் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஊசி போடு, உன் கனவு அப்படியே நிஜமாயிடும் சரியா? இனிமேல் நீ நிஜத்தெல்லாம் டாக்டர் ஆக முடியாது. இந்த மாதிரி சொப்பு சம்மா இதெல்லாம் வச்சுட்டு அப்படியே விளையாடுன்னா டாக்டர் ஆக போகிறலாம் டாக்டர். அவள் மூஞ்சி முகர கட்டையும் பாரு, நீ டாக்டர் ஆக போறியா? அடச்சி, உனக்கெல்லாம் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. நாங்கள் இருக்க வரைக்கும் உனக்கு எந்த நல்லதுமே நடக்க விட மாட்டோம். எவ்வளோ கஷ்டப்படுத்தின எங்களை நீ, எவ்வளோ பண்ண, உன் வீட்டுக்காரன் நல்லவனு நிரூபித்து என் பொண்ணு கட்டில் தாலி கட்ட விடாமல் பண்ணி எங்களை வெளியே அனுப்பி நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அது எல்லாத்துக்குமே நீ நிம்மதியாக இருந்துடுவியா? உனக்கு தண்டனை உடனே உடனே கிடைக்கும். கிடச்சிடுச்சு பாத்தியா? நீலாம் டாக்டர் ஆவ, நீலாம் எதுக்குமே ஆக மாட்டேன், இந்த வீட்டோடய அப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே டென்ஷனாக இருக்காங்க தமிழ் மலர் ரெண்டு பேருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு தமிழ் வீட்டுக்கு போகிறாங்க. உள்ள ரூம்குள்ளே போன உடனே அப்போ அவங்க தங்கச்சி ஃபோன் பண்ணுறாங்க. என்னக்கா என்ன பேசியிருக்க நீ, நீ ஏன்க்கா இப்படிலாம் பேட்டி கொடுத்துருக்க, நான் டாக்டர் ஆக மாட்டேன்னு சொல்லியிருக்க, எதுக்குக்கா நீ என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் இவ்வளோ மார்க் எடுத்து ஏன்க்கா நீ இப்படிலாம் பேசின அப்படின்னு அவங்க தங்கச்சி கேட்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை தமிழ், அப்படியே அமைதியாக இருக்காங்க ஃபோனில். அவங்க அம்மா, ஏய் குடுடி ஃபோனை கொடு, எதுக்கு நீ இவகிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்க, அவளை நீ நிம்மதியாக இருக்கவே விட மாட்டியா, தூண்டி தூண்டி விட்டுட்டே இருக்க, அவள் அங்கே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கா, அவளை நிம்மதியாக வாழவே விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அப்படியே திட்டுறாங்க. குடுறி ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பேசுகிறாங்க. இங்கே பாரு தமிழ், நல்லா தெரிஞ்சுக்கோ, அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு நீ டாக்டர் ஆகிறது பிடிக்கல, அதோட விட்டுரு, வாழ்க்கை தான் உனக்கு ரொம்ப முக்கியம் சரியா, உன் வீட்டுக்காரு உன் வீடு அதுதான் முக்கியம், நீ டாக்டர் ஆகணுன்ற எண்ணத்தெல்லாம் விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே ஃபோனை வைக்கிறாங்க. வச்சுட்ட உடனே அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமாக அழறாங்க. நான் சீக்கிரமாக டாக்டர் ஆகணும், கண்டிப்பாக ஆகணும், எல்லாரும் சேர்ந்து தடுக்கிறாங்க, ஆனால் விடக்கூடாது, எப்படியாவது எப்படியாவது நான் டாக்டர் ஆகணும், டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே வந்து சேது வராரு. வந்தவொடனே கேட்குறாரு, என்ன தமிழ் உனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கா, உன்னையே சொல்ல சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இல்லைங்க எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு டாக்டருக்கு படிக்கணும்னு எவ்வளோ ஆசை தெரியுமா, உங்களுக்கே தெரியும்ல, அது எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போச்சு. என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ன்றது அதில் பாஸ் ஆனாலே உடனே அடுத்து நம்ம சேர்ந்துடணுங்க, அப்படி அப்படி இல்லைன்னா அடுத்த வருஷம் மறுபடியும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. சரி தமிழ், நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் நீ இப்போ மாசமாக இருக்கே, என்ன பண்ண முடியும், குழந்தை பிறக்கணும் இல்லை, குழந்தை பிறந்தா நீ தானே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. ஆமாங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் எவ்வளோ பேர் எவ்வளோ சாதனை பண்ணியிருக்காங்க, குழந்தை பிறந்து கூட எவ்வளோ பேர் போயிருக்காங்க, எவ்வளோ நடந்திருக்கு உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. தமிழ் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இந்த வீட்டில் அதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. அப்பா வீட்டில் இருக்க யாருமே அதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஒரு பக்கமாக திரும்பி படுத்துட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே அப்படி யோசிச்சு பார்க்குறாங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேரும் அடைச்சி நீலாம் டாக்டரே ஆக மாட்டேன், நீலாம் வேஸ்ட்டு அப்படின்னு அவங்க சொன்னது எல்லாத்தையுமே அப்படி யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. கடவுளை எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்க, எனக்கு டாக்டர் ஆகணுன்றது எவ்வளோ பெரிய கனவு, என்னால் ஏன் படிக்க முடியல, நான் மாசமாக கூட இல்லை, அதை கூட யாருக்கிட்டையுமே சொல்லவே முடியல, நான் வயிற்றுல துணியை வச்சு எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சித்ரா அவங்க அம்மா அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியாடி பாத்தியா, அவளை டாக்டர் ஆக விடாமல் எப்படி தடுத்தன்னு பாரு, அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நான் போய் டாக்டர் ஆகணும்னு சொல்லியிருப்பா, எப்படி எழுதி கொடுத்தேன் பாரு, நான் என்ன எழுதி கொடுத்தனோ அதை அப்படியே அவள் பேட்டி எடுக்கிற இடத்துல பேசியிருக்கா பாத்தியா, நான் சொன்னது அத்தனையுமே கரெக்டாக சொல்லியிருக்கா, அப்படி தான் அவள் சொல்லணும், இனிமே அவள் டாக்டர் ஆகணுன்ற கனவே அவளுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. போஸு நல்லா குடிச்சிட்டு இருக்காரு. அங்கே ரஞ்சிதான்றவங்களும் ஒருத்தர் கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்துட்டு இவனை வந்து கைக்குள்ளே போட்டுக்கோ, அப்போ தான் ராஜாங்கத்தை நாம் வந்து ஜெயிக்க விடாமல் பண்ண முடியும்.